ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சண்டே ஸ்பெஷல் மினி பிளாக் தான் பார்க்க போகிறது. கோயில் பிளாக். இன்றைக்கி எங்கள் அத்தை வீட்டு பக்கத்தில் ஒரு கோயில் திருவிழான்னு சொல்லியிருந்தாங்க, பவானியில் சீதபாளையம். நாங்கள் வந்து போகும்போது எங்கள் வந்து வியூவெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் அங்கே வீட்டுக்குள்ளே போனோடனே கண்ணாடி இருந்தோடனே நமக்கு பார்த்தோன்னே ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை இருந்துச்சு. போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மதியானமாக வந்து பொங்க வைக்கலான்னு போனாங்க. நான் கம்பத்துக்கு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு என்னை பார்த்து முகுந்தனும் நானும் ஊற்றுவேன், எனக்கும் குடத்தை கொடுன்னு அவன் வாங்கிட்டு போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தான். சரிடா கோயிலை ஃபுல்லாக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு போய் எடுத்தால் என்னது பார்த்து நல்லாவே இல்லை, இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு சொல்லி அவன் வாங்கி எடுக்க ஆரம்பித்தான். இதில் ஒரு ஃபீலிங்கான விஷயம் என்னென்னா, இங்கே ட்ராமாவுக்கு செட்டு போட்டு இருந்தாங்க. போய் பார்க்கலான்னு ஆசையோடு இருந்தால் நைட்டு போடுவேன்னு தெரியும். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ட்ராமாவை பார்க்க பார்க்காமலே நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறமா இங்கே ட்ரம்ஸ் எல்லாமே வந்து எடுத்து அதாவது எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் சரின்னு வந்து கோயிலெல்லாம் ஃபுல்லாக சுற்றி சுற்றி அவன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். எப்பயுமே நம்மளாம் பொங்கல் காலையில் தான் வைப்போம், இவங்க வந்து மதியானமாக தான் வைக்கிறாங்க, மூணு மணி போல். சரி பொங்கல் வைக்கிற இடத்துல நமக்கு என்னடா வேலைன்னு சொல்லிட்டு செல்லை வாங்கிட்டு போய் சரி ஃபோட்டோ எடுக்கணும்னு ஸ்னாப்சாட்டில் ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்தேன். அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே அஞ்சாறு ஃபோட்டோ எடுத்து எங்கள் அம்மா வேறு இத்தனை நிமிஷத்துக்குள்ளே இவ்வளோ ஃபோட்டோ எடுத்தேன்னு பிடிச்சி எங்கள் அம்மா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு மதியானமாக வந்து மாவிளக்கு எடுக்க வேண்டியது இருந்துச்சு, சாயந்தரம் ஒரு நாலு மணி போல். அதுக்காக வந்து நாங்கள் வந்து ட்ரெஸ் பண்ணி கிளம்பிட்டு இருந்தோம். அப்புறம் சாயந்தரமாக ஒரு நாலு மணி போல் மாவிளக்கு எடுக்கிறதுக்கு எல்லாருமே ரெடியாகி வந்துட்டாங்க. போகிற வழியெல்லாம் வந்து அந்த கொட்டை அடிச்சுக்கிட்டு ட்ரம்ஸ் சவுண்டாகவே இருந்துச்சு. பசங்களாம் வந்து பிளான் பண்ணி ஆடுன்னு சொல்லிட்டு ஆடிட்டு இருந்தாங்க. இது ஒரு விஷயம் என்ன, கடைசி வரைக்கும் முகுந்தன் எப்போ இதை ஆரம்பித்தாங்களோ அதுலேருந்து அவன் பார்க்கவே இல்லை, வீடியோஸ்லேயே வர மாட்டான். கோயிலுக்குள்ளே வந்து போகிறதுக்கு முன்னாடி கெடா வெட்டிட்டு தான் உள்ளே விடுவேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக வெளியே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அலகு ரொம்ப பெரிய அலகு ஒருத்தங்க குத்துறாங்கன்னு அந்த அலகு வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆடை கூட்டு வந்து நிற்க வைக்கும் போது அந்த ஆடு வந்து அங்கேயும் இங்கேயும் போய்கிட்டு ஒரு இடத்துல நிற்காமையே இருந்துச்சு. எனக்கும் சரி சும்மா நிற்க வைக்கிறாங்கன்னு நான் ஃபஸ்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். டக்குன்னு பிடிச்சி வெட்ட போகிறாங்கன்னு நினச்சி பயந்துக்கிட்டே இருந்தேன். அந்த ஆடுக்கு மாலை போட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு இருந்தாங்க. அது ஒரு சில நேரம் காலை தூக்குது, நிற்க மாட்டேங்குது. அது ரொம்ப இதுவாக சாங்கியம்னு சொல்லி அதுக்கு வெட்டுறதுக்கு பண்ணாங்க. அது கத்திக்கிட்டே இருந்துச்சு, விடாமல் வெட்ட போகிறாங்கன்னு தெரிஞ்சும் க கத்திக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் பூசாரியெல்லாம் ரெடியாக வந்து நிற்கிறாங்க.
இது நிற்காமையே போயிட்டு இருக்கு. குதிச்சு குதிச்சு காலை பிடிச்சிக்கிட்டு தான் விட்டாங்க. விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அது குத்திகிட்டே இருந்துச்சு. சரி அப்புறம் வந்து வெட்டிடலான்னு சொல்லிட்டு தலையை சிலுப்பின உடனே ஒரு ரெண்டே போடலை, ஆட்டு தலை துண்டாக போய் விழுந்துச்சு. பார்த்து எனக்கு அழுகையாக வந்துருச்சு. பயந்துக்கிட்டே நான் கோயிலுக்குள்ளே போயிட்டு போயிட்டு மா விளக்கு எல்லாமே கீழே இறக்கி வச்சுட்டு சாமி கும்பிட போயிட்டோம். அங்கே வந்து பூசாரி எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, அந்த அக்னி சட்டி எடுத்துகிட்டு வந்து டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு ஒரு சுற்று சுற்றினோடனே அவங்க அக்னி சட்டி எடுத்துகிட்டு வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சாங்க. கம்பத்தை சுற்றி அந்த கொட்டை அடிச்சுக்கிட்டே வரும்போது அவங்க வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டே தான் வந்தாங்க. அந்த அக்னி சட்டியை வந்து பூசாரி கையில் எடுத்து அவங்க வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த அக்னி சட்டியை அதில் வந்து வச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த சாட்டை எடுத்துகிட்டு வந்து வந்து பூசாரி வந்து சாட்டையை வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. இன்னொரு பூசாரி சாட்டை வந்து பசங்களுக்கு அடிப்பாங்கன்னு சொல்லி வச்சு ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கோயிலை வந்து சாட்டையையும் வந்து அக்னி சட்டியை வச்சு சுற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு பின்னாடி வந்து சாட்டையில் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு சரி போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் போயிட்டு சாட்டையில் அடி வாங்கினேன். அடி வாங்கிட்டு வலியே இல்லை, அவ்வளோ ஒரு சிம்பிளாக போயிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா சாமியை நல்லா கும்பிட்டுட்டு, இதுதான் உள்ளே இருக்கிற சாமி, அழகாக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இது வந்து வெளியே இருக்கிற சாமி. சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி நிறைய லாங் வீடியோஸை பார்க்க மறக்காமல் Kalai Ragalai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் போயிடாதீங்க. இது வந்து சண்டே பிளாக் இல்லை, வெனஸ்டே ஸ்பெஷல் பிளாக். மாற்றி சொல்லிக்கிட்டேன். மறக்காமல் ப்ளீஸ் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.